என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மிட்டாளம் ஊராட்சி பகுதியில் ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பில் சமுதாய கூடம் கட்டும் பணிக்காக பூமி பூஜை போடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த மிட்டாளம் ஊராட்சிக்கு உட்பட்ட கீழ்மட்டாளம் பகுதியில் தாட்கோ திட்டத்தின் கீழ் ஒரு கோடி இருபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பில் புதிய சமுதாய கூடம் கட்டும் பணிக்காக பூமி பூஜை ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான தேவராஜ் அவர்களும் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாதனூர் மேற்கொன்றிய செயலாளருமான வில்வநாதன் அவர்கள் அடிக்கல் நாட்டி பூமி பூஜை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாதனூர் ஒன்றிய பெருந்தலைவர் அகரம்சேரி சுரேஷ்குமார் அவர்கள், உதயேந்திரம் பேரூராட்சி செயலாளர் செல்வம், மாதனூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ராமமூர்த்தி, மேற்கொன்றிய துணை செயலாளர் சங்கர், ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆனந்தன், ஒன்றிய குழு உறுப்பினர் கார்த்திக் மற்றும் ஊராட்சி மன்ற செயலாளர் பத்மநாபன், வார்டு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் மாதனூர் ஊராட்சியில் எட்டு லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலை, ஏழு லட்சம் மதிப்பில் ஃபேவர் பிளாக் சாலை போடும் பணிக்கு பூமி பூஜை போட்டு துவக்கி வைத்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.